Friends, நான் தான் உங்கள் MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு டூ வீக் முன்னாடி பாப்பாவுக்கு கண்ணில் சம்மர் ப்ராப்ளம் சொல்லியிருந்தேன். அது பாப்பாவுக்கு சம்மர் ப்ராப்ளம் கிடையாது, பாப்பாவுக்கு வேறு ஒரு பிரச்சனை கண்ணில் இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. ஸோ அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் கண்ணு போயிடும். ஸோ பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படியெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்லேயே நான் வந்து எல்லாத்தையும் கண் க கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ நான் லேட்டாக போயிருந்தேன்னா என்னோடய குழந்தையோட கண்ணும் போயிருக்கும். ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் நிறைய இதை அவாய்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குழந்தைக்கு என்ன கண்ணில் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்னோடய குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித அலர்ஜி கண்ணில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. நான் எதுக்காண்டி டாக்டர்கிட்ட கன்சிடர் பண்ணலான்னு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரமாக அந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து காலையிலையும் பொங்குச்சு, ஈவினிங்கும் பொங்குச்சு, அதுக்கப்புறம் மறுநாள் அதுக்கப்புறம் பொங்கும். ஸோ ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நார்மல் ஆகிட்டு காலையில் காலையில் மட்டும் பொங்க ஆரம்பிச்சு. ஒருவேளை சூடாக தான் இருக்குன்னு சொல்லி நானும் விளக்கெண்ணெய் எல்லாமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வந்து ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைக்கல. சரி, நம்ம வந்து பாப்பா கண்ணில் வேறு எதுவும் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் டாக்டர்கிட்ட போய் நான் வந்து கன்சிடர் பண்ணலான்னு சொல்லி போனேன். அப்போ டாக்டர் சொன்ன ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து கண்ணில் அலர்ஜி அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கண்ணில் அலர்ஜினா என்ன ரீசன்னால் கண்ணில் அலர்ஜி அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அலர்ஜி இதுதான் அப்படின்னு அவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணலை. நீங்கள் வந்து ஃபோன் எதுவும் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, டிவி, அதாவது டிவி ஓடும்போது நீங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டு நைட்டு பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அப்புறம் பாப்பா ஸ்கூல் போகிறாளான்னு கேட்டாங்க. அதுக்கும் சொன்னேன் ஆமாம் ஸ்கூல் போகிறா அப்படின்லாம் சொன்னேன். ஸோ இது எல்லாமே அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும், ஸோ அதுதான் ஒரு அலர்ஜி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவளுக்கு வந்து ரொம்ப நேரம் நான் கொடுக்க மாட்டேன், ஃபோனாக இருந்தாலும் சரி டிவியாக இருந்தாலும் சரி நாங்கள் வந்து அதிகமாக எதுவும் யூஸ் பண்ண மாட்டோமே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்கிறீங்க, அதாவது அவங்க ஒரு பத்து நிமிஷம் தானே சாப்பாடு டயத்துக்குன்னு சொல்லி நம்ம செல்லு கொடுக்கோன்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் அதுதான் தவறு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. அந்த பத்து நிமிஷத்துலேயே அந்த கதிர்வீச்சானது உங்கள் கொன் கண் உங்கள் குழந்தையோட கண்ணை ரொம்பவே பாதிக்கும்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஏன்னா கண் வந்து டக்குன்னு போகும் அப்படின்னு எனக்கு தெரியும், அந்த கதிர்வீச்சு வந்து குழந்தைங்களை தாக்குங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் தானே அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொடுப்போம். ஆனால் அதுதான் நம்ம குழந்தைங்களுக்கான பிரச்சனை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்கள் குழந்தைக்கு நீங்களும் அவாய்ட் பண்ண பாருங்கள். நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காண்டி போடுறேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டு செல்லு பார்த்துட்டு தான் சாப்பிட்ருந்துருக்கு. ஸோ காலையில் அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா எந்திக்கவே இல்லை. ஸோ ஒரு டெத்தே ஆயிருச்சு.
சரி நம்ம குழந்தைக்கு இப்படி தானே டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இதை உங்ககிட்ட சொல்கிறேன். இதை பார்த்தீங்களா, பாப்பாவுக்கு வந்து டாக்டர்கிட்ட பார்த்த ரிசல்ட் ரிப்போர்ட் இந்த இருக்குது பாருங்கள். அவளுக்கு வந்து இந்த ஆயின்மெண்ட்டு கொடுத்தாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த கண் அலர்ஜி வந்து போயிடும். ஸ்கூல் போகிறாள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா, அது எதுக்கு அப்படின்னா ஸ்கூல் போகும்போது ரோட்டு பாதை வழி தான் போவோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த காரில் வர புகைகள் மற்ற அலர்ஜி எல்லாமே கண்ணில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாப்பா கண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. ஆனால் அது ஒரு டஸ்ட் அலர்ஜியாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி அலர்ஜியாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ பாப்பா கண்ணு பார்த்திங்கன்னா நார்மலாக ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். என்னோடய குழந்தைக்கு நான் கொடுத்த ஊட்டச்சத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். ஏன்னா நான் டெய்லியுமே நான் உங்களுக்கு ஏற்கனவே அந்த வீடியோவில் சொன்னேன், பாப்பாவுக்கு ஜூஸு, லெமன் ஜூஸு, திராட்சை பழம், ஆரஞ்சு, தண்ணீர் பழம் நிறைய அப்படி கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்தனால பாப்பா கண்ணுக்கு வந்து ரொம்ப அது வந்து சைடு எஃபெக்ட் ஆகலை. அது மட்டும் இல்லை, பாப்பா கண்ணை வந்து டாக்டர் பார்த்துட்டு உங்கள் குழந்தையோட கண் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது, பட் ஒரு சில அலர்ஜி தான் அவளுக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. தயவு செய்து நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் செல்லு கொடுக்காதீங்க. நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தானேன்னு கொடுத்தேன், அதுவே இவ்வளோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பத்து நிமிஷங்கிறதே அது அவ்வளோ இதை தாக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபோனே கொடுக்குறது கிடையாது. அது கொடுக்காம இருந்தப்போ பாப்பாவுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ரெண்டு நாள் அழுதுகிட்டே தான் இருந்தா. அழ அழ அவளுக்கு ஃபீவரும் வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ அவாய்ட் பண்ண ஆரம்பித்ததுனால நாங்கள் டாக்டர்கிட்ட எட்டாந்தேதி போனோம். அங்கே டாக்டர் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஃபோனே கொடுக்கறது கிடையாது. அப்படியே டோட்டலாக நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம் பாப்பாவுக்கு. அதே மாதிரி டிவி பார்க்கும்போதும் நாங்கள் வந்து இப்போ லைட் போட்டு வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் டிவி போ பார்க்கும்போது ச லைட் ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்க தூக்கணும் தூங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து டிவி பார்த்தீங்கன்னா அந்த கதிர்வீச்சும் வந்து தாக்கும். இது பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் தாக்கக்கூடியது. ஸோ தயவு செய்து உங்கள் குழந்தைங்களுக்கு என்னையும் என் குழந்தைக்கு வந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்துடாமல் ஜஸ்ட் அலர்ஜி அப்படின்னு சொல்லி விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பின்னாடி வந்து இந்த குழந்தைங்களோட கண்ணை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவு உங்கள் குழந்தைங்கிட்ட இருந்து மொபைலை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிவி பார்க்கும்போதும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் லைட் போட்டு நீங்கள் டிவி பார்க்குறது ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொன்று டாக்டர் சொன்னாங்க, உங்கள் க உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொங்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் பண்ண இந்த விளக்கெண்ணெய், அதுக்கப்புறம் இந்த வெள்ளரிக்காய் இது மாதிரி வைக்கிறது ரொம்பவே நல்லது, நீங்கள் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்கீங்கன்னு டாக்டர் கூட சொன்னாங்க. முடிஞ்ச அளவு அந்த இதையும் நீங்களும் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது குழந்தைங்க கண்ணில் வந்து வெள்ளரிக்காய் வச்சு விடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா விளக்கெண்ணெய் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு சளி பிடிக்குது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு டாக்டர் சொன்னதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டாக வரும். So okay, tata, bye bye.